நலம் காக்கும் ஸ்டாலின் புது மருத்துவ ஏற்பாடு, நோயில்லாத நாடா மாறும் தமிழ்நாடு. நலம் காக்கும் ஸ்டாலின் புது மருத்துவ ஏற்பாடு, நோயில்லாத நாடா மாறும் தமிழ்நாடு.
தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொழிச்சலூர், திரிசூலம், கவுல்பஜார் ஊராட்சிகளில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை துவக்கி வைத்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்கினார்.
கிராமம் முதல் நகரம் வர கதிரவன் தான் வீசுதே, எல்லாருக்கும் எல்லாம்னு சமத்துவத்தை பேசுதே. பணக்கார ஏழைன்னு வாழும் நோய்க்கு தெரியுமா? காசு இருந்தா மட்டும்தான் மருத்துவமே முடியுமா? மக்களோட மனசில் இருந்த ஏக்கத்தை போக்கவே, நம்மளோட தமிழ்நாட்டை நோயிலிருந்து காக்கவே காக்கவே. நலம் காக்கும் ஸ்டாலின் புது மருத்துவ ஏற்பாடு, நோயில்லாத நாடா மாறும் தமிழ்நாடு. நலம் காக்கும் ஸ்டாலின் புது மருத்துவ ஏற்பாடு, நோயில்லாத நாடா மாறும் தமிழ்நாடு.
இதில் பொது மருத்துவம், இரத்த பரிசோதனை, சர்க்கரை நோய் பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, எலும்பு மற்றும் மூட்டு மருத்துவம், மகப்பேறு மற்றும் மகளிர் நல மருத்துவம், ஸ்கேன் பரிசோதனை, கர்ப்பப்பை வாய் மற்றும் மார்பக புற்றுநோய் பரிசோதனை, குழந்தைகள் நல மருத்துவம், இருதய மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், பல் மருத்துவம், வாய்ப்புற்று நோய் பரிசோதனை, கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், சித்த மருத்துவம், காசநோய் பிரிவு சளி பரிசோதனை, எக்ஸ்ரே உள்ளிட்ட பரிசோதனைகள் தலைசிறந்த மருத்துவ நிபுணர்களால் பரிசோதனை செய்து சிகிச்சை மற்றும் மருந்துகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் வனஜா, துணைத் தலைவர் ஜோசப், ஊராட்சி செயலர் சங்கர், கழக நிர்வாகிகள் மாரி, செல்வராஜ், ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எதுலேயும் எப்பவும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னா இருக்கணும். இதுதான் என்னுடைய விருப்பம். அப்படி மருத்துவ சேவைகள் வழங்குறதுலையும் மக்களோட உங்கள் உடல்நிலை பாதுகாக்கிறதுலையும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னா இருக்கணும்.
நலம் காக்கும் ஸ்டாலின் புது மருத்துவ ஏற்பாடு, நோயில்லாத நாடா மாறும் தமிழ்நாடு.